வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது Jothida Mitran Sankara Narayanan. இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சனியால் ஏற்படும் நற்பலன், அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மூல நூற்கள் பலவிதமான கருத்துக்கள் சொல்லியிருக்கு இந்த அமைப்புக்காக வேண்டி. இந்த பதிவு புலிப்பாணி முனிவர் சொன்ன ஒரு பாடலின் கருத்தை ஒட்டி சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. ஸோ முதல்ல புலிப்பாணி முனிவர் என்ன தன் பாடல்ல சொல்றாருங்கிறத நம்ம பார்ப்போம். கனமுள்ள நவமாறு லாபம் மூன்றில் கதிர் மைந்தன் அதில் இருக்க விதியும் தீர்க்கம் தனமுண்டு சத்ருபங்கம் பித்ருதோஷம் தரணிதனில் பேர் விளங்க அரசன் லாபம் குணமுள்ள கர்மத்தில் இருக்க நல்லான் கொற்றவனே வாகனமும் தனமும் உள்ளான் பொனம் போல போகாதே சபைதனிலே பூதளத்தில் என்னூலே புகழ்வாயே அப்படின்னு சொல்லி புலிப்பாணி முனிவர் சொல்றார். இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஜாதகத்தில் சனி ஒன்பதாம் பாவம், ஆறாம் பாவம், பதினோராம் பாவம், மூன்றாம் பாவம் ஆகிய பாவங்களில் நிற்கும் பொழுது ஏற்படக்கூடிய நற்பலனை முதல்ல சொல்றார். பின்பு இந்த சனியானவர் பத்தாம் பாவத்தில் நிற்கும் பொழுது ஏற்படுகின்ற நற்பலனை சொல்றார். சோ இப்ப சனியானவர் ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவம், ஆறாம் பாவம், மூன்றாம் பாவம், பதினோராம் பாவம் இதில் நிற்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு தீர்காயுஸ் உண்டு அப்படிங்கிற ஒரு முதலான ஒரு பலனை சொல்றார். இரண்டாவதாக அந்த ஜாதகர் மிகவும் தனவந்தனாக இருப்பார் அப்படின்னு சொல்றார். மூன்றாவதாக அந்த ஜாதகருக்கு வந்து பித்ருதோஷம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றார். அதற்கப்புறமா அந்த ஜாதகர் தன்னுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மை, தைரியத்தை பெற்றவர் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி அந்த ஜாதகர் இந்த பூ உலகில் எல்லோரும் போற்றி மதிக்கப்படும் அளவில் வாழ்ந்து காட்டுவார் அப்படின்னு சொல்றார். அதாவது சனியானவர் ஒன்பது, ஆறு, பதினோரு, மூன்று இந்த பாவங்களில் நின்றால் இந்த பலன்கள் அப்படின்னு சொல்றார். அடுத்தது என்ன சொல்றாருன்னா, சனியானவர் பத்தாம் பாவத்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு நல்ல தனப்பிராப்தியும் நல்ல வாகன வசதி இருக்கும் அப்படிங்கிறத மிகவும் தெளிவாக புலிப்பாணி முனிவர் சொல்றார். சோ இந்த கருத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம்னா, உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணு, ஆறு, பத்து, பதினொன்னு என்கிற ஸ்தானங்களில் இயற்கை அசுபர்கள் நிற்கும் பொழுது நல்ல பலனை செய்ய கடமைப்பட்டுள்ளார்கள் என்கிற ஜோதிட விதி, அதே விதியைத்தான் நம்ம புலிப்பாணி முனிவரும் இந்த பாட்டின் மூலமாக எடுத்துரைக்கிறார். அதாவது இயற்கை அசுபர்கள் மூணு, ஆறு, பத்து, பதினொன்றில் இருக்கும் பொழுது தான் செய்ய வேண்டிய அந்த அசுப பலன்களை மட்டுப்படுத்தி நல்ல பலன்களை செய்ய கடமைப்பட்டுள்ளார் என்பதை மிகவும் தெளிவாக சொல்றார். அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும் பொழுதும் சனி நல்லது செய்ய கடமைப்பட்டுள்ளார் என்பது புலிப்பாணி முனிவருடைய இந்த பாட்டின் கருத்து. உங்களுக்கு இந்த கருத்து பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.